ஏங்க ஓடியாங்க ஓடியாங்க, நீங்கள் கேட்ட பதில் தான் இப்போ. உங்களுக்கு உங்கள் புருஷனுக்கும் சண்டையே வராதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல. நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு ஒரு வருஷம் உள்ளூரில் இருந்தேன். அப்புறம் சரின்ட்டு டவுனை பார்த்து டவுனு பக்கம் போயாச்சு, வெளியூருக்கு. வெளியூருக்கு போயிட்டு மேலே வீடு எனக்கு எனக்கு வந்து மூணாவது மாடியோ நாலாவது மாடியோ நான் மேலே இருந்தேன். அப்போ கீழே ஒருத்தவங்க இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் நானும் பயங்கரமான சண்டை போடுவோங்க. சண்டையாக்கும் சண்டை, அடிபுடி சண்டையாக்கும் போடுவோம். வீட்டுக்கு வீடு வாசப்படி குடும்பம்னா சண்டை வரத்தானுங்க செய்யும். ஆனால் ஒரு நாள் கூட எங்கள் அப்பை விட்டு கோச்சிக்கிட்டு போன பாடே கிடையாது. எங்கிட்ட அடித்தாலும் பிடிச்சாலும் நான் உன்கிட்ட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம லவ் மேரேஜ் பண்ணியிருக்கிறோம். லவ் மேரேஜ் வேறு பண்ணியிருக்கிறோம். லவ் மேரேஜ் வேறு பண்ணியிருக்கோமா. நம்ம ஊர் உலகத்துக்கு வீட்டு வாசப்படிக்கெல்லாம் போனால் இந்தா போனால் இந்தா வந்துட்டா, இதுக்குத்தான் இப்படி கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிப்புடுவாங்க. அப்படின்ற ஒன்றும் எவ்வளோ கஷ்டம்னாலும் சரி நஷ்டம்னாலும் சரி நம்ம புருஷனை விட்டு போகக்கூடாதுன்னு ஒன்றும் இருந்துச்சு. நானும் என் புருஷனை விட்டு வரவே இல்லை என் ஊரை தேடியே. அப்போ நாங்கள் சண்டை போட்டுட்டு நல்லா அடிப்படின்னு சண்டை போடுவோம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் டைம் விளக்குனாவ. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா மாமான்ட்டுட்டு போவ. எங்கள் வீட்டுக்காரு என்னைய தோளில் அணைச்சி கூட்டிகிட்டு போவார் கடைக்கு. கடைக்கு கூட்டு போகிற பார்த்துட்டு மறுநாள் சண்டை போட்டு அவங்க வரக்கணும். ஆமாம், இவளுக்கு வேறு வேலையே இல்லை, இப்படித்தான் சண்டை போடுவாளுங்க. அப்புறம் பார்த்தா இவ மாமான்றதும் அவர் ஏமாங்கிறதும் சேர்ந்துக்குருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு. நாங்கள் அடிச்சு பிடிச்சி சண்டை போடுவோம், நாங்கள் புருஷன் முன்னாடி சேர்ந்துக்கிருவோம். எங்களுடைய கதை இதுதான். உங்கள் வீட்டில் என்ன நடக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.